மலையாள திரையுலக சர்ச்சை கொளுத்தி போட்ட அடுத்த வீடியோ வைரல். இந்திய சினிமா உலகில் பல நடிகைகள் புதிதாக கால் பதித்துள்ளனர். அதே சமயத்தில் பல நடிகைகள் சிறு வயதில் இருந்து நடித்து சினிமாவில் முக்கிய நடிகைகளாகவும் வளர்ந்துள்ளனர். அப்படிப்பட்ட ஒரு பிரபலமான நடிகைதான் nivethathamos. இவர் குழந்தை நட்சத்திரமாகவே பல திரைப்படங்களிலும் சின்ன திரை தொடர்களிலும் நடிக்க ஆரம்பித்து 2003ஆம் ஆண்டு உத்ரா என்ற திரைப்படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். ஆரம்பத்தில் மலையாள நடிகையாக வலம் வந்த nivethathamos பிறகு தெலுங்கிலும் அதிக கவனம் செலுத்த ஆரம்பித்தார். அந்த கையோடு தமிழில் பிரபல நடிகராக உள்ள விஜயின் தங்கையாக 2 திரைப்படங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் பிரபலமானார். அதாவது 2008ஆம் ஆண்டு வெளியான குருவி திரைப்படத்தில் விஜயின் தங்கையாக அறிமுகமான nivethathamos பிறகு 2009இல் சமுத்திரக்கனி இயக்கத்தில் அரசு என்ற தொடரில் ராதிகாவின் மகளாகவும் நடித்து பிரபலமாகியுள்ளார். முன்னதாக தமிழில் பிரபலமாக ஒளிபரப்பப்பட்ட my dear பூதம் என்ற தொடர் சின்னத்திரை தொடரில் கௌரி என்ற கதாபாத்திரத்திலும் நிவேதா பிரபலமானார். இதற்கு பிறகு குருவி படத்தை தொடர்ந்து ஜில்லா படத்திலும் விஜய்க்கு தங்கையாக மீண்டும் நடித்து விஜயின் ரசிகர்கள் பலரையும் தனது ரசிகர்களாக மாற்றியதோடு மட்டுமின்றி அதிக ரசிகர் கூட்டத்தையும் பெற்றார் nivethathamos. மலையாள மற்றும் தெலுங்கில் பிரபல நடிகர்களுடனும் முன்னணி நடிகர்களுடனும் ஜோடி போட்டு நடிக்க ஆரம்பித்த nivethathamos தமிழில் முதல் முறையாக 2013ஆம் ஆண்டில் நவீன சரஸ்வதி சபதம் என்ற திரைப்படத்தின் மூலம் ஜெய்யுடன் நடிகையாக நடித்தார். இதற்கு பிறகு தமிழில் பெருமளவிலான படங்களில் நடிக்காத nivethathamos மீண்டும் மலையாளம் மற்றும் தெலுங்கில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். ஆனால் தமிழில் ரீஎன்ட்ரி கொடுக்கும் வகையில் சூப்பர் ஸ்டாரின் மகளாக தர்பார் படத்தில் நடித்தார். இருப்பினும் அதற்கு பிறகும் தமிழில் இவருக்கு பெருமளவிலான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. தமிழ் மட்டும் இன்றி மலையாளம் மற்றும் தெலுங்கிலும் சில வருடங்களாக நிவேதா தமிழிலும் எந்த படமும் வெளியாகாமல் இருந்தது. இதற்கிடையிலேயே தனது சமூக வலைதள பக்கத்தில் it's been a while but finally என்ற சிவப்பு நிற இதய எமோஜியுடன் ஒரு பதிவை பதிவிட்டிருந்தார். இதனால் nivethathamos திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்று வதந்திகள் பரவியது. ஏனென்றால் தொடர்ச்சியாக சில ஆண்டுகள் சினிமா பக்கம் எட்டி பார்க்காமல் இருந்த nivethathamos திடீரென்று இந்த ஒரு பதிவை பதிவிட்டதும் பலரும் நிவேதாவிற்கு திருமணமா என்று கேள்விகளை எழுப்ப ஆரம்பித்து விட்டனர். அதற்கு 35 சின்னக்காத காடு என்ற படத்தில் டீசர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட nivethathamos தனது திருமணம் குறித்த செய்திகளுக்கு, நான் நடிக்கும் படத்தில் தான் எனக்கு திருமணம் ஆனது, அந்த திரைப்படத்தில் தான் எனக்கு 2 மகன்களும் இருக்கின்றனர், அந்த படம் குறித்த அப்டேட் தான் சமூக வலைதளத்தில் பதிவிட்டேன் என்று கூறி விளக்கம் அளித்திருந்தார்.
இந்த நிலையில் இவர் நடித்துள்ள 35 சின்ன காதக்காடு என்ற திரைப்படத்தின் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட நிவேதா தாமஸை பார்த்து பலரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அதாவது nivethathamos, என் உடல் எடை மிக அதிகமாக இருந்தது. இதனால் இதுவரை பார்த்த nivethathamos இவர் அல்ல. எப்படி இவருக்கு திடீரென்று உடல் எடை அதிகரித்தது? ஏதேனும் படத்திற்காக இந்த மாற்றமா என்று சமூக வலைதளங்களில் பலரும் அதிர்ச்சிகளை கிளப்பி வருகின்றனர். அதே சமயத்தில் சில அவரது விருப்பம், அவரது உடல் என்று நிவேதாவிற்கு ஆதரவாகவும் சில பதிவுகளை இட்டு வருகின்றனர். மேலும் மலையாள திரையுலகில் பாலியல் குற்றங்கள் தொடர்பான புகார்கள் அதிகரித்த வண்ணம் இருக்கும்போது இவர் இப்படி ஆனது குறித்தும் முடிச்சு போடப்பட்டு விமர்சனங்கள் உலா வருகின்றன.